தமிழ் மக்களுக்கு வணக்கம். தமிழ்நாட்டில் சமீபத்தில் நடந்த ஒரு மிக மிக மோசமான ஒரு சம்பவம், எல்லாரையும் வந்து அதிர வைத்த ஒரு சம்பவம், இன்னும் தேசிய அளவில் பார்த்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய அளவில் அதிர்வலைகளை ஏற்படுத்திய சம்பவம் என்றால் அந்த வட மாநிலத்தைச் சேர்ந்த சூரஜ் என்கிற அந்த இளைஞர் அவர் வந்து தாக்கப்பட்ட அந்த சம்பவம். நம்ம ரயிலில் வந்து அவருக்கு எதிராக எப்படி வந்து தாக்குதல் நடைபெற்றது, அதுக்கப்புறம் தனியாக ஒரு இடத்துக்கு கூட்டு போயிட்டு அவரை தாக்கினாங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். ஸோ இந்த சம்பவம் பற்றி பேசுவதற்காகத்தான் நம்மளுடைய ஸ்டுடியோவுக்கு வந்து வந்திருக்காங்க சந்தியா ரவிசங்கர் அவங்க. வணக்கம் மேம்.
வணக்கம் கிஷோர் சார். எனக்கு உண்மையிலேயே ரொம்ப இன்னைக்கு கவலைக்கிடமாக இருக்குது. நான் ட்விட்டரில் போஸ்ட் பண்ணிகிட்டே தான் இருக்கேன்.
ப்ளீஸ் எக்ஸ் எக்ஸ் நீங்கள் தான் நிறைய பேசியிருக்கீங்க, இது சம்மந்தமாக கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க. ஸோ நீங்கள்
சூரஜ் எங்கன்னு யாருக்குமே தெரியல. நான் வந்து என்னோட ஒடிஷாவில் இருக்கிற நிருபர்கள், ரிப்போர்ட்டர்ஸ் அவங்கக்கிட்டலாம் பேசியிருக்கேன். ஏன்னா அங்கேயும் அவங்க தேடிட்டு இருக்காங்க, இந்த சூரஜுங்கிற பையன் எங்கே போனாருன்னு இது வரைக்கும் ஒடிஷா கவர்மெண்ட்டுக்கு தெரியல, தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு தெரியல, ஒடிஷா போலீஸ்க்கு தெரியல, தமிழ்நாடு போலீஸ்க்கு தெரியல. தெரியலையா இல்லை சொல்ல மாட்டேங்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. But fact of the matter என்னென்னா, சூரஜ் எங்கே இப்போ
இல்லை, என்னுடைய கேள்வி என்னென்னா, ஒரு க்ரீவியஸ்லி இன்ஜர்டு பர்சன், அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா தலையில் வந்து அவனே சொல்கிறான், யார் அந்த அடிக்கிற பையனே சொல்கிறான் மண்டை பொளந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அப்படி அது பிரேக் ஆகிற சத்தமும் கேட்குது அன்ஃபார்ச்சுனேட்லி.
கேட்குது கேட்குது.
அந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்த ஒரு ஆள் எப்படி அவரையே அவர் டிஸ்சார்ஜ் பண்ணிக்க முடியும் வித்தின் ஃபியூ ஹவர்ஸ்?
இது ஒரு இந்த கேள்வி தான் நானும் கேட்டுட்ருக்கேன். நீங்கள் வந்து ஓகே, அந்த ரெண்டு வெர்ஷன்ஸ் இருக்குது. அந்த சம்பவம் நடந்த இரவே அந்த பையனை போய் ஜிஹெச்க்கு கூப்பிட்டு போயிருக்காங்க, அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் பண்ணியிருக்காங்க. அவரே சொந்தமாக டிஸ்சார்ஜ் பண்ணிக்கிட்டாரு அகென்ஸ்ட் மெடிக்கல் அட்வைஸ். டாக்டர்கள் வந்து வேண்டான்னு சொன்ன சொன்ன சொன்னாலும் கேட்காம டிஸ்சார்ஜ் ஆயிருக்காரு அப்படின்றது ஐஜி சொல்லியிருக்காரு. சரி, அது நம்பலாம். அந் அதே இரவு டிஸ்சார்ஜ் ஆனாரா இல்லை அடுத்த நாள் டிஸ்சார்ஜ் ஆனாரா நம்மளுக்கு கரெக்டாக தெரியல. ரெண்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் வந்து கிஷோர் சார், நான் அந்த வீடியோவை பார்த்து என்னென்ன எத்தனை வெட்டு விழுந்திருக்குன்னு ஒரு தோராயமாக அறுபது அறுபது வெட்டு அறுபது வெட்டு அந்த மாதிரி தாக்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விக்டிம் வந்து எப்படி அந்த ஜிஹெச்லேருந்து வெளில போக முடியும்? அவர் எப்படி போனார்? ஃபுல்லாக பார்த்துருக்கீங்கன்னா அந்த அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் கூட இருக்குது. ஃபுல்லாக பேண்டேஜ் ஆகிருக்கு, முகம்லாம் வீங்கி இருக்குது. கண்டிப்பாக மண்டை மேலே அடிச்சதுக்கு வந்து அவர் நீங்கள் சொன்ன மாதிரி மண்டை ஓப்பன் ஆகிருக்கு.
ஆமாம்,
இதெல்லாம் சாதாரணமான இது கிடையாது, இன்ஜுரிஸ் கிடையாது. இது டாக்டர்ஸ் எப்படி அலோவ் பண்ணாங்க அவர் போகிறதுக்கு? ஏன் வந்து அவரோட ஃபேமிலி மெம்பர்ஸை வந்து அவங்களோட குடும்பத்தினரை வந்து ட்ராக் பண்ணி அவங்க கிட்ட ஒப்படைக்கலை?
எனக்கு வந்து அடிபட்டுச்சுன்னா என்னோட எமர்ஜென்சி கான்டாக்ட் நம்பர் என் வாங்கி எப்படியாவது எங்கள் அம்மாவோ அப்பாவோ யாரையாவது என் ஃப்ரெண்டோ யாரையாவது கூப்பிடுவாங்க.
ஆமா, ஆமா. சமீபத்தில கு- அ சமீபத்திலன்னு சொல்ல மாட்டேன். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி சில ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சரா இருந்தபொழுது பார்த்தீங்கன்னாக்க, ஒரு பில்டிங் ஒண்ணு இடிஞ்சு விழுந்துச்சு. அதில வந்து ஆந்திராவை சேர்ந்த இவங்க வந்து அவங்க மௌலிவாக்கத்தில அந்த இடி விழுந்து சேர்ந்த அ அங்க ஊழியர்கள் வந்து கூலி வேலை செய்யக்கூடியவர்கள்.
ஆமாம், மௌலிவாக்கம்.
அவங்க வந்து பாதிக்கப்பட்டு இறந்து போனவங்களும் இருந்தாங்க. சந்திரபாபு நாயுடு அங்கிருந்து இங்க வந்தாரு.
ஆமாம்
இங்க வந்து அந்த பாடிஸ்லாம் ரிசீவ் பண்ணாரு.
ஆமாம்.
அப்போ கேள்வி என்னன்னா, ஏன் ஒரிசா கவர்மெண்ட் இத பத்தி கேட்கல?
இல்லை, ஒடிசா கவர்மெண்ட் கேட்டுட்டு இருக்காங்க. அவங்களோட சிஎம்ஓ வந்து சிஎம் வந்து கேட்டுட்டு தான் இருக்காரு, அறிக்கை கொடுத்துட்டு இருக்காங்க, ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க அங்கே.
இது எதுவுமே மீடியால வரல.
இது மீடியால வரல, நம்ம தமிழ் மீடியால வரல, இங்கிலீஷ் மீடியால வரல, லோக்கல் ஒடியா மீடியால மேபி வந்திருக்கலாம். அவங்க கேட்டுட்டு இருக்காங்க. எங்களுக்கு வந்து அவங்க தமிழ்நாடு அத்தாரிட்டிஸ் கிட்ட, தமிழ்நாடு அரசு கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, இந்த பையனோட டீட்டெயில்ஸ் எங்களுக்கு கொடுங்கன்னு. ஆனா எதுவுமே கிடைக்கல.
அன்பார்ச்சுனேட்.
அன்ஃபார்ச்சுனேட் இல்லைங்க, இது தவறு. நீங்க வந்து ஒருத்தர் அந்த பையன் வந்து என்ன நம்மளுக்கு தெரிஞ்சது வந்து அந்த பையன் அந்த ட்ரெயின்ல உட்காந்து அந்த திருத்தணி போற ட்ரெயின்ல அவர் பெக்கிங் பண்றாரு, பிச்சை எடுக்கிற பையன் அப்படின்ட்டு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
சஸ்பீஷியஸ் ஆல்சோ. ஆமா.
அதுவாகவே இருந்துட்டு போட்டோம்.
இல்லையே அவர் ஏதோ வேலை செய்றாரு அப்படின்ற மாரி.
ஒரு தரப்புல அவர் எங்கேயோ வேலை செய்கிறாருன்னு சொல்லிட்டு இருக்காங்க, இன்னொரு தரப்புல போலீஸ் சோர்சஸ் அந்த சோர்சஸ் மூலமாக சொல்கிறாங்க அவர் வந்து பிச்சை எடுத்துட்டு இருக்காரு அப்படின்ட்டு.
ஆமா. சோர்சஸ். ஆ.
அவர் பிச்சை எடுக்கிறாரோ வே வேலை பார்க்க வந்திருக்காரோ அது எதுவாக இருந்தாலும் அது ஒரு உயிர் தானேங்க.
ஆமா.
நம்ம தமிழ்நாட்டில் இதுவாக நம்ம கலாச்சாரம். ஒருத்தர் வந்து அடிபட்டு இருக்காரு, அப்படி ஒரு கொடூரமான ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, நீங்கள் அப்படியே விட்டுருவீங்களா அவரை? அந்த பையன் ஃபுல்லாக பேண்டேஜ் போட்டு கை கால் எல்லாம் அவர் வீல் சேர்ல இருந்தார். அந்த லாஸ்ட் ஃபோட்டோ வந்து வீல் சேர்ல உட்காந்து ஏதோ அவர் பேர் மட்டும் சொல்கிறாரு, யாரோ ஒரு டிவியில் ஒரு டிஜிட்டல் மீடியாவில் போட்டிருக்காங்க. ஃபுல்லாக பேண்டேஜ் பண்ணி ஃபேஸ் எல்லாம் வீங்கி இருக்கு, வீல் சேர்ல உட்காந்து சூரஜ் சூரஜ் அப்படிங்கிறாரு. அவ்வளோ அடிப்பட்டவரை அவர் எப்படிங்க போனார்? ட்ரெயினில் போனாரா? நடந்து போனாரா? இல்லை ஆம்புலன்ஸ்ல ஏற்றி ஒடிஷா வரைக்கும் அனுப்புனீங்களா?
சரி, அப்படி அனுப்பியிருந்தாலும், நாங்க அனுப்பிட்டோம் அப்படின்றத இவங்க சொல்லணும்ல.
அது சொல்லவே இல்லையே.
இவங்களோட அறிக்கை அது வெறும் மொட்டை அறிக்கையா தான் இருக்கு. அதாவது என்னன்னா, he is discharged.
ஆமாம், he discharge himself.
Himself.
அவர் சொந்தமாகவே டிஸ்சார்ஜ் ஆயிட்டாரு.
அ அது எப்படி ஆக முடியும்? இல்ல நீங்க எப்படி விட முடியும்?
நீங்கள் வந்து ஒரு ரெஸ்பான்சிபிள் பர்சனுக்கு நீங்கள் ஒப்படைக்கணும். ஒடிஷா கவர்மெண்ட் கேட்குறாங்க அந்த பையன் எங்கன்னு, நீங்கள் கவர்மெண்ட் யாராவது ஒருத்தரை வாங்க கூப்பிட்டு போங்க பையன்னு சொல்லணும். இல்லைன்னா அவரோட ஃபேமிலியை ட்ரேஸ் பண்ணி சரி ஃபேமிலி மெம்பர்கிட்ட ஒப்படைக்கணும். எதுவுமே பண்ணாமல் ரெண்டாவது நாளே கிளப்பி விட்டா இப்போது அடுத்து என்ன வருதுன்னு பாருங்க. இப்போது இந்த நாலு பேரை வந்து நாலு பேரில் ஒருத்தரை அப்பா அம்மா கிட்ட கொடுத்துட்டாங்க, ஏன்னா அந்த பையன் அதில் இன்வால்வ்டு இல்லை. மூணு பேரை வந்து ஜுவனைல் ஹோமில் போட்டிருக்காங்க. இப்போது அடுத்து கேஸ் ட்ரையலுக்கு வருமா வராதா?
ஆமா.
இவங்க எப்படி இந்த பையன் இந்த சூரஜை எப்படி கூட்டு வர போகிறாங்க ட்ரையலுக்கு?
அவர் தானே விக்டிமும் விட்னஸும் அவர் தானே.
ஆமா, ஆமா.
ஐ ஐடென்டிஃபிகேஷன் பரேட் பண்ணணும் இல்லையா? இன் அண்டர் செக்ஷன் செவன்னோ என்னமோ ஆஃப் இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட். நீங்கள் வந்து மேஜிஸ்ட்ரேட்டை ஜெயிலுக்குள்ளே கூப்பிட்டு போயிட்டு நீங்கள் ஐடென்டிஃபிகேஷன் பண்ண பரேட் பண்ணணும். அவர் he has to identify.
Correct.
அது பண்ணல. நீங்கள் எங்கேருந்து இவரை பிடிக்க போறீங்க மறுபடியும்? ஸோ அப்படின்னா கேஸ் கொலாப்ஸ் ஆகிடுமா?
ம், ம், ம்.
அந்த மூணு பசங்களையும் அப்படியே விட்டுருவீங்க. இது எனக்கு உண்மையிலே புரியல, என்ன நடக்குதுன்னே புரியல எனக்கு.
பட் என்ன ரீசன்க்காக இந்த இந்த கவர் அப் பண்றாங்க இவங்க?
ஏன்னா இப்போ கெட்ட பேர் வரும் இல்லைங்களா?
எலெக்ஷன் டைம் வரக்கூடாது அப்படின்றதுக்காக.
ஆமாம், கெட்ட பேர் வரும்.
அப்போ
ஏன்னா ரெண்டு விஷயம் இருக்கு இதில் கிஷோர் சார். ஒன்று வந்து அந்த பசங்க ஆப்வியஸ்லி இது கஞ்சா கிடையாது.
ஆமா.
அவங்க வந்து கஞ்சா ஸ்மோக் பண்ணிட்டு வந்து இது பண்ணல. டெஃபினட்டாக ஏதோ டேப்லெட் ஏதோ மருந்து போட்டிருக்காங்க.
ம்.
ட்ரக் யூஸ் இருக்குது. அது அவங்க கண்ணிலேயே தெரியும். நம்ம வீடியோலேயே பார்த்தா ஒரு பையன் இப்படி பண்ணுறான், அவன் கண்ணை பார்த்தீங்கன்னா அப்படியே போதையில் இருக்கான்.
ம், ம்.
அது ஒன்று. ரெண்டாவது வந்து இது வந்து தமிழர்கள் மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ், வடநாட்டு ஒர்க்கர்ஸை வந்து தாக்குறாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு பீதி கிரியேட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லி அருமையாக மீடியாவில் வராமல் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டு நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் மீடியாவில் கூட வரல, பாலிமர் மட்டும்தான் போட்டிருந்தாங்க.
மூடி மறைக்கிறாங்க.
மற்றபடி எந்த சேனலும் போடலைங்க. ரெண்டாவது நாள் போட ஆரம்பிக்கிறாங்க தமிழ் சேனல்ஸ். அதுக்குள்ளே இந்த பையனை மூட்டை கட்டி அனுப்பிட்டாங்க, பேக் பண்ணிட்டாங்க.
பேக் பண்ணிட்டாங்க, அனுப்பிட்டாங்க. இல்ல பேக் பண்ணி அனுப்பிட்டாங்களா? இல்ல என்ன ஆச்சு?
என்னாச்சு? அந்த பையன் அப்படியே நடந்து போயிருக்கானா?
Is he even alive? ஆ அதான் இல்ல அலைவா இருக்காப்லையா? இதுல பார்த்தீங்கன்னா, நெறைய பேருடைய ட்விட்டர் ஹேண்டில்ஸ் யார் யாரெல்லாம் வந்து இந்த வீடியோ வந்து பப்ளிஷ் பண்ணாங்களோ, அவங்களோட ட்விட்டர் ஹேண்டில்ஸ் எல்லாம் பிளாக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எழுதியிருக்காங்க.
பிளாக் பண்ணணும்னு சொல்லி. ஆமாம், போலீஸ் தரப்புல பண்ணியிருக்காங்க.
அப்போ இந்த அரசாங்கம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயம் வெளியில வருதுன்னா, அது வெளியில வரக்கூடாது அப்படின்றதுல காட்டக்கூடிய முனைப்ப, இந்த ஸ் விஷயத்தை எப்படி நம்ம தீர்வுக்கு கொண்டு போறது?
ஆமாம்,
How to go to a solution. See nobody is blaming Stalin.
இல்லை யாரும் கவர்மெண்ட்டை ப்ளேம் பண்ணலங்க.
For எவனோ ஒருத்தன் ரேண்டமா எவனோ ஒரு தப்பு பண்றான்றதுக்காக நம்ம ஸ்டாலினை வந்து குறை சொல்ல போறதில்ல.
ஆமாம்,
ஆனா நம்மளுடைய கேள்வி என்னன்னா, இப்படி ஒண்ணு நடக்கிறது அப்படின்றது என்ன காரணத்துக்காக நடக்குதுன்றத கூட நீ விவாத பொருளா ஆக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு கவர்மெண்ட் வந்து நடக்கும், செயல்படும் அப்படின்னா, இந்த government is not bothered about the people. It is more bothered about saving its own image.
அவ்வளோதான். Image, அந்த இமேஜை வந்து எதுவும் டேமேஜ் பண்ணாமல் நான் பார்த்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மாதிரி தான் எனக்கு தோணுது. இது வரைக்கும் யாராவது ஒரு மினிஸ்டர் ஏதாவது பேசியிருக்காங்களா அதை பற்றி? எதுவுமே பேசல. அந்த ஒரு ஐஜி மட்டும் வந்து ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு போயிட்டார், அவ்வளோதான்.
ஆமா.
ஓகே, அவர் வந்து இருந்துட்டு போட்டோம்.
அதுவும் ஒரு மொட்டை அறிக்கை.
அவர் வந்து அவர் வேலையை செஞ்சுட்டாரு. And our he's a good officer. நான் அவரை எதுவுமே குறை சொல்ல மாட்டேன்.
இல்ல, இதுல அதிகாரிகள் குறை சொல்லி என்ன பண்ண முடியும்? ஏன் சி Wherever an incident happens, our immediate கோவம் யார் மேலே வருது அப்படின்னா அதிகாரிகள் மேலே போகுது.
ஆமாம்
அவங்க என்ன பண்ண முடியும்? அவங்க கையறு நிலையில் இருக்காங்க. We saw that அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவத்தையும் நம்ம அதை பார்த்தோம்.
ஆமாம், கோயம்புத்தூர்,
ஐ கோயம்புத்தூரில் நம்ம பார்த்தோம். அதிகாரிகளை குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது.
ஆமாம்.
ஆனால் இங்கே விஷயம் என்னென்னா, யார் இவங்களை இயக்குறது? இந்த மாதிரிலாம் செய்யுங்க அப்படின்னு யார் சொல்கிறது? இதை மூடி மறைங்க, இது வெளில வராமல் பார்த்துக்கோங்க.
உண்மையிலேயே இது வந்து அமேசிங் டாக்டிக்னு தான் சொல்ல முடியும். இது இந்த திமுகவோட அரசோட அமேசிங் ஸ்ட்ராட்டஜி தான் இது.
இல்லை, இவங்க எப் அதாவது ஒரு ப்ரெஸ் மீட் நடக்குதுங்க, சிஎம் வராரு, ஏர்போர்ட்டில் வராரு, ப்ரெஸ்ஸை மீட் பண்ண போகிறாருன்னு தகவல் வருதுன்னு வைங்களேன். உடனே போயிட்டு அந்த ப்ரெஸ்ஸுக்காரங்களுக்கெல்லாம் போய் என்ன சொல்கிறாங்கன்னா, because you are இந்த media, you know better. ப்ரெஸ்காரங்கள்ட்ட போயிட்டு பெரிய ஒரு டென்ஷன் ஆகிற மாதிரி எதுவும் கேள்வி கேட்டுறாதீங்க, அப்புறம் இந்தந்த கேள்வியில் மட்டும் கேளுங்க அப்படின்னு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி தான் அனுப்புகிறாங்க.
ஆமாம்
அப்போ how do you call it a press meet?
ஆமாம். இன்ஃபேக்ட் இன்டர்வியூ அவங்க நம்ம வந்து போய் நம்ம கேட்போம், சிஎம் கிட்ட கேட்போம் interview, D deputy C M, ministers கிட்டலாம் கேட்போம் இன்டர்வியூ. அவங்க எப்போவாச்சும் ஒரு நாள் கொடுப்பாங்க. அந்த இன்டர்வியூ வந்து அது ஃப்ரீ ஃபார் ஆல், ஒரு ஃப்ரீ ரேஞ்சிங் இன்டர்வியூவாக இருக்காது. அதுக்கு வந்து நம்ம முதல்லயே கேள்வி கொடுக்கணும்.
ம்.
அவங்க வந்து சொல்லுவாங்க, இந்த கேள்வி எப்படி கேட்காதீங்க, எப்படி மாற்றுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதில் நீங்கள் அந்த கவர்மெண்ட்டில் இருக்கிற எல்லாரையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா, இன்ஃபேக்ட் ஈவன் ஸ்டா ஸ்டாலின் அவர்கள் வந்து ஆப்போசிஷன் லீடராக இருந்தப்போ கூட இதுதான் பழக்கம். நாங்கள் கேள்வி எழுதி கொடுக்கணும் எழுதி கொடுக்கணும் அவங்களோட டீம் வெட் பண்ணுவாங்க, இந்த மாற்றுங்க, அதை மாற்றுங்க, இந்த கேள்வி ரிமூவ் பண்ணுங்க, அந்த கேள்வி சேர்த்துக்கோங்க, இதை பற்றி ஒரு கேள்வி கேளுங்க, அந்த அந்த மாதிரிலாம் அவங்க கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம அக்ரி பண்ணால் இன்டர்வியூ கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது.
ஓ! இதுதான் அவருடைய வழக்கம்.
இதுதான் ப்ராக்டிஸ்.
ஏன்னா, இப்ப வ கடந்த ஆட்சி காலத்தில பார்த்தீங்கன்னாக்கா, எடப்பாடி பழனிசாமி வந்து சிஎம்மா இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இடத்துலயும் ஏர்போர்ட்ல இறங்கும்பொழுதும் சரமாரியா கேள்வி கேட்பாங்க பிரஸ்ஸு. எந்த வெட்டிங் ப்ராசஸும் கிடையாது. எதுவும் தடைகள் எதுவும் கிடையாது. கேள்வி கேட்பாங்க. எல்லாத்துக்குமே தான் அவர் பதில் சொல்வார். இவர் அந்த மாரி பதில் சொல்ற மாரி தெரியலையே.
எனக்கு ஆனால் உண்மையிலேயே நான் வந்து பிறந்த நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே தமிழ்நாடு தான். இந்த மாதிரி நான் ஒரு குரூசம் இன்சிடென்ட் நான் உண்மையிலேயே பார்த்தது இல்லை.
குரூசம் இன்சிடென்ட்ட நான்
ஏதாவது ஆக்சிடென்ட் நடக்கும், ஏதாவது அந்த ஸ்கூலில் ஸ்கூல் பள்ளியில் வந்து ஃபயர் ஆக்சிடென்ட், அந்த மாதிரி ஹாரிபிள் நேச்சுரல் கெலாமிட்டி நடக்கும், சுனாமி நடந்தது, அதெல்லாம் பார்த்துருக்கோம்.
ஆமா. ஃபயர் ஆக்சிடென்ட்
ஆனால் இந்த மாதிரி ஒரு வயலன்ஸ் நான் உண்மையிலேயே நான் அன்ப்ரொவோக்ட்.
அதுவும் அன்ப்ரோவோக்ட். இதில அ அதாவது அவன் வந்து இவங்கள தூண்டி விட்டு இவங்க கோவத்துல செஞ்சிருந்தா கூட பரவால்ல. ஒண்ணுமே இல்லாம சாதாரணமா டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு நபர வந்து, அங்கேயே மட்டும் மிரட்டுனதோட இல்லாம தனியா கூட்டு போய் பண்றாங்க அப்படின்னா, அப்ப அது மனித உயிருக்கு எந்த விதமான முக்கியத்துவமும் குடுக்கலன்னு தான் நம்ம எடுத்துக்கிறோம்.
ஆமாம், எல்லாம் அப்லோட் வேற பண்ணியிருக்காங்க. போலீஸ் மேலே ஒரு பயம் இல்லைன்னு கூட காமிக்குது.
ஆமா, ஆமா.
நீங்கள் நம்ம முன்னாடியெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம், கேங் எல்லாம் வார் நடக்கும், ஒருத்தன் வந்து ஒருத்தங்களை வெட்டிட்டு ஓடி போயிடுவான், ஏன்னா போலீஸ் பிடிக்கக்கூடாதுன்னு. இவங்களுக்கு அந்த பயம் கூட இல்லையே, ஃபுல்லாக வீடியோ எடுத்து பப்ளிஷ் பண்ணுறாங்க.
வீடியோ பப்ளிஷ் பண்றாங்க.
அநியாயமாக இருக்குது.
பட் இப்போ இந்த விக்டிம், இந்த பையன் சூரஜ் அப்படிங்கிற ஒரு பையன், அந்த பையன் எங்கே இருக்கான், என்னானா, உயிரோட இருக்கானா இல்லையா, இதெல்லாம் யாருங்க கேட்குறது? இது இதே ஒரு மந்திரியோட பையனா இருந்தா, அந்த தாக்கப்பட்ட நபர் மந்திரியோட பையனோ இல்லை உறவினரோ இருந்தா இப்படி விட்டுருப்பீங்களா நீங்க?
என்ன நிவாரணத்தை கொடுத்தாங்க? ம். கரெக்ட்.
அவன் ஒரு பிச்சைக்காரன், அந்த பையன் வந்து வேற வடநா வட மாநிலத்திலேருந்து வந்திருக்காங்க, யாரும் அவன் கேள்வி கேட்கக்கூடாது, கேள்வி கேட்க மாட்டாங்க, அவனை அப்படியே பேக் பண்ணி இங்கே வேணா போன்னு விட்டுடலாம் அப்படின்னா
இதை பற்றி கேள்வி கேட்குறவனையும் மிரட்டணும்.
அப்படின்னா உங்களுக்கு ஒரு மனிதாபிமானம் அப்படி அப்படிங்கிறது இல்லையா? இது ஒரு பேசிக் ஹியூமன் டீசன்சிங்க. நாங்கள் யாரையும் குறை சொல்லல, நீங்கள் அந்த பையனை பார்த்து பார்த்துக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், correct.
So my only question is this Kishore sir, Suraj எங்கே?
இதுதான் எல்லாருடைய கேள்வியும். அதாவது சூரஜ் எங்கே? என்ன பண்ணீங்க அவனை? எங்கே கூட்டு போனீங்க? எப்படி நீங்கள் வந்து அவனை வீட்டுக்கு அனுப்பினீங்க? ஒரிசா, இங்கேருந்து சென்னையிலிருந்து ஒரிசாவுக்கு திருத்தணியில் நடந்திருக்கு இந்த சம்பவம். ஸோ சென்னையிலேருந்து சென்னையில் கொண்டு வந்திருப்பீங்களா? திருத்தணியிலே ஏதோ ஒரு மருத்துவமனையில் நீங்கள் வச்சுருக்கீங்க, அரசு மருத்துவமனையில் வச்சுருந்தீங்க. அவன் எப்படி டிஸ்சார்ஜ் ஆனான்? டிஸ்சார்ஜுக்கு அவனே எப்படி கையெழுத்து போட அவனால் முடிந்தது? ஒரு சில மணி நேரங்கள் எல்லாம் கண்டிப்பாக புரோக்கன் ஸ்கல்னால் அந்த மண்டையோடே உடைந்து விட்டது அப்படின்னா அதுக்கு சர்ஜரி பண்ணுறாங்க அப்படின்னா அவன் முதல்ல சுயநினைவு சுயநினைவு வருவதற்கே பல மணி நேரங்கள் ஆகும். சில மணி நேரங்கள்லாம் எப்படி அவன் கையெழுத்து போட்டான், அவன் எப்படி டிஸ்சார்ஜ் ஆனான், அவன் டிஸ்சார்ஜ் ஆகி யார்கிட்ட ஒப்படைச்சிங்க, அவன் எப்படி ஊருக்கு போனான், இப்படியான ஒரு நிலையில் இருக்கவன் தனியாக எப்படி ஊருக்கு போனான், இல்லை கூட யாரையாவது அனுப்பி வச்சிங்களா? இது எதையுமே விளக்காமல் இந்த அரசாங்கம் இதை பற்றி கேள்வி கேட்பவர்களை எல்லாம் தாக்குவது அப்படின்றத ஒரு வழக்கமாகவே வைத்திருக்கிறார்கள். இது வந்து நான்கரை ஆண்டுகளாக இதை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எனி இன்சிடென்ட் அதை எப்படி மூடி மறைக்கிறது அப்படின்றது மட்டும்தான் அவங்க சிந்தனையை தவிர்த்து இந்த தீர்வை எப்படி நோக்கி போகிறது அப்படின்றது அவங்க சிந்தனையே கிடையாது. மிக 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 கோரமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு தமிழ்நாட்டில். இதை கேட்பதற்கு ஆள் இல்லை அப்படின்ற ஒரு சூழலில் கண்டிப்பாக இது சார்ந்து இந்த கேள்வியை நம்ம வந்து மக்கள் மத்தியில் வச்சுருக்கோம். மக்கள் இதை கேட்க ஆரம்பிக்க வேண்டும். இந்த அரசாங்கத்தை பார்த்து சூரஜ் எங்கே, மிரட்டாமல் பதிலை சொல்லுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.